நீர்கொழும்பு பலகத்துறை அல் ஃபலா அகதியா மற்றும் ஹிமா பெண்கள் நலம்புரி அமைப்பினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற ரமலானை முன்னிட்டு நடத்தப்பட்ட சிறுவர் நிகழ்ச்சி, நாடளாவிய ரீதியிலான கேள்வி பதில் நிகழ்ச்சி போன்றவற்றுக்கான பரிசளிப்பு விழா மற்றும் அல் ஃபலா அகதியாவில் கற்பித்த ஆசிரியர்கள் மற்றும் சமூக சேவையாளர்களுக்கான விருது வழங்கும் விழா நேற்று பிற்பகல் நீர்கொழும்பில் இடம்பெற்றது. அல் ஃபலா அகதியா நிர்வாகத்தின் தலைவியும் ஹிமா பெண்கள் அமைப்பின் தலைவியுமான தேச கீர்த்தி நஸ்மியா நஸ்மி தலைமையில் இடம்பெற்ற விழாவில் பிரதம அதிதியாக ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் ஸ்தாபகர் இலக்கிய புரவலர் ஹாஷிம் உமர் கலந்து கொண்டார். மேசிலங்கா நிறுவனத்தின் பிரதி பணிப்பாளர் அஷக் எம் ஆர் எம் முனாஸ், முன்னாள் பரீட்சைகள் ஆணையாளர் ஏ எஸ் முகமது, அல் ஃபலா கல்லூரியின் அதிபர் எம் யு ஃபாயிஸ் நலிமி, முன்னாள் அதிபர்களான M S M Munavar, M A M Fahmi உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போட்டிகளில் வெற்றியீட்டியோருக்கான பரிசுகளை அதிதிகள் வழங்கி வைத்தனர்.
أني خاسر فتلك مظاهر.